அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தேசியத்தின் முதன்மை வலைவலியாக சாட்டை வலையொலி இருக்குது. இப்போ அதோட மற்றும் ஒரு வலைவலியாக saattai thirai அப்படிங்கிற ஒரு சேனலை வந்து நம்மளுடைய SaattaiDuraimurugan வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு. அது வந்து தமிழ் சினிமாவில் பெரிய இடத்துக்கு வந்து போகணும், தமிழ் சினிமாவில் saattai thirai வந்து ஒரு நல்ல இடத்துக்கு போகணும், ஒரு முதன்மையாக வந்து போகணும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் நம்ம SaattaiDuraimurugan அவர்களுக்கு வந்து நம்மளுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து Seeman தலைமையில் 5 மணிக்கு வந்து அந்த ப்ரோக்ராம் வந்து நடந்துச்சு. சாட்டை அலுவலகம் வந்து திறந்தாங்க. ஐயா நல்லக்கண்ணு வந்து வந்திருந்தாங்க, அண்ணன் அமீர் வந்திருந்தார். அதுக்கப்புறம் இன்னும் தடாரகிம் அவர்கள், அப்புறம் இன்னும் 2-3 பேர்லாம் வந்திருந்தாங்க. எல்லாம் வந்து நல்லா சிறப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபங்க்ஷன் வந்து நடந்துச்சு. அதை பார்க்கறதுக்கு நம்மளுக்கு வந்து அவ்வளோ மகிழ்ச்சியாக வந்து இருக்குது. தமிழ் தேசியத்தை வந்து வச்சு ஒருத்தர் வலைவலி நடத்தி அதில் முதன்மை வலைவலியாக சாட்டை வந்து இப்போ அதை தொடர்ந்து ஒரு அலுவலகம் திறந்து அவர் இந்த அளவுக்கு முன்னேறாரு அப்படின்னா அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். ஏன்னா தமிழ் தேசியம் அப்படின்னா பெருசாக வந்து எந்த சப்போர்ட்டுமே இல்லை, சாட்டை மட்டும் தான் இருக்கார் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் திராவிட அல்லக்கைகள் பாருங்கள், அத்தனை சேனல் வந்து வச்சுக்குவாங்க. வாடகை வாய்கள், யூடியூப் போட்டர்ஸ், அதர்ம மனோஜ், அந்த பக்கம் வந்து தமிழ் கேள்வி செந்தில், பேரலை, கென்னடி, கிண்ணடி, அரம்சி அப்படின்னு சொல்லி 1008 சேனல் வந்து இருக்குது. எல்லாமே ஃபண்டில் வந்து இயங்குது. திராவிடம் வந்து அவங்களுக்கு ஃபண்டு கொடுத்துரும், அந்த ஃபண்டு மூலியமாக அவங்க இயங்குறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே தெரியும். ஆனால் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் தன்னுடைய சொந்த காசை போட்டு வலையொலி நடத்தி இந்த அளவுக்கு முன்னேறி இருக்காரு நம்மளுடைய SaattaiDuraimurugan. அதை தொடர்ந்து சினிமாவிலையும் அவர் வந்து கால் வைக்க போகிறாரு, சாட்டை வந்து கால் வைக்க போகுது அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. சினிமாவில் அடுத்து வந்து தமிழர்கள் அதிகமாக களம் இறங்க வாய்ப்பு இருக்குது. அண்ணன் சாட்டை வந்து சாட்டையோட வலையொலி தமிழ் சினிமாவில் நம்பர் 1 வரணும் அப்படிங்கிறத மீண்டும் ஒருக்கா அவருக்கு வந்து நம்ம வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கலாம். நீங்களும் உங்களோட வாழ்த்துக்களை வந்து தெரிவிங்க. எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. SaattaiDuraimurugan வந்து ஒரு சேனல் அடுத்து இன்னொரு சேனல் ஆரம்பிச்சிட்டாரு, saattai thirai அப்படிங்கிறது. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு வந்து அடுத்தடுத்து வளர்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன். அண்ணன் Seeman உம் வந்து ரொம்ப அப்படி அவருக்கே அவ்வளோ நெகிழ்ச்சியாக வந்து இருந்துச்சு. பக்கத்தில் ஐயா நல்ல கண்ணுலாம் இருந்தாங்க, பார்க்கறதுக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.